Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
இது ரொம்ப ஷார்ட் டைம், எல்லாருமே கோயிங் ஃபார் டின்னர் டின்னர் போக போகிறோம் நம்ம. இங்கே எல்லாருமே சட்டத்தை பற்றி பேசுனாங்க எல்லாரும், because all are lawyers, judges. ஒரு ஆர்கிடெக்ட் நான். இங்கே எனக்கு என்ன வேலை அப்படின்னா, இங்கேயும் இருக்கு ஆர்கிடெக்ட் சைட்லையும் விழிப்புணர்வுன்னு இருக்கு. என்னன்னா, நான் வந்து கோயம்புத்தூர் மாஸ்டர் பிளான் நான் தான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸ்டார்டிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் நான் பண்ணேன். கடைசி ஸ்டேஜில் அவங்க ரியல் கம்ப்ளீட் அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இதில் சுற்றுச்சூழல் பற்றி நிறைய சொல்லியிருந்தாங்க. எஸ்பெஷலி வந்து இந்த தாத்தாவும் தனுசுன்ற ஒரு குறும்படம் இருக்கு. அந்த குறும்படத்துல வந்து மரம் வளர்ப்பு பற்றி சொல்லியிருக்கோம். எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியாதான்னு தெரியல. ரெண்டாயிரத்தி ரெண்டுல கோயம்புத்தூரோட கிரீன் கவர், கிரீன் கவருங்கிறது பசுமை இருந்தது கோயம்புத்தூர்ல இருந்ததுக்கும் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் நாங்கள் எடுத்திருக்கோம் சர்வேல, கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பர்சன்ட் இல்லை. நூத்துக்கு நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து கிரீன் கவரே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப அந்த கிரீன் கவர் இல்லைன்னா என்ன ஆகும்? எல்லாமே காங்கிரீட் ஜங்கல், ஃபுல் சுத்திலுமே காங்கிரீட் ஜங்கல். இது வந்து ஏற்கனவே பெங்களூர் பெங்களூர் வந்து ரொம்ப பழைய பெங்களூர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டீன் நைன்டிஸ்லாம் வந்து பெங்களூர் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு பெங்களூர்ல போய் நின்னீங்கன்னா ரேடியேஷன் வந்து சோலார் ரேடியேஷன் வந்து பயங்கரமா இருக்கு இன்னைக்கு. அதே மாதிரி தான் கோயம்புத்தூரோட நிலைமையும் போயிட்டு இருக்கு. அப்ப என்னன்னா, நமக்கு விழிப்புணர்வு எதுல இருக்கணும்னா பசுமை விழிப்புணர்வு கண்டிப்பா முக்கியம். எல்லாருமே எல்லாத்துக்குமே முக்கியம். எல்லாரும் மரம் மரம் வளர்க்கணும். ரோட் சைடு ஒரு ஃபார்ட்டி ஃபீட் ரோடு இருக்குதுன்னா அந்த ரோட் ஃபார்ட்டி ஃபீட் ரோட் சைடில் நம்ம மரம் வளர்த்துட்டு தான் இருக்கணும் எல்லாமே. அப்படி இருந்தாதான் கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஊர் வந்து இன்னும் ஒரு பத்து வருஷம் போனாலுமே அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்டேஜ் கிரீன் கவர் தான் கம்மியாகுமே ஒழிய நாற்பது நாற்பது ஐம்பது பர்சன்டேஜ்லாம் கிரீன் கவர் கம்மியாகாது. ஸோ அதோட விழிப்புணர்வு எல்லாருக்குமே இருக்கணும் எங்க சைட்ல இருந்து நான் சொல்லணும்னா. அப்புறம் காலேஜில் நான் டீனா இருக்கேன். அதுல சில இன்சிடென்ட்லாம் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து காலேஜில் டீனா இருக்கேன். ரொம்ப ஒரு மோ மோசமான இன்சிடென்ட் ரெண்டு இன்சிடென்ட் நடந்துச்சு. அதை நான் கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து நம்ம பள்ளி குழந்தைகளுக்கு ஒரு பதினாறு வயசுல இருக்கும் போதே அந்த விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்த்துனாதான் அடுத்த ஸ்டேஜ் காலேஜ் ஸ்டேஜ் வரும்போது அவங்க வந்து ஒரு நல்ல ஒழுக்கமா இருப்பாங்க. அப்படிங்கிறதுக்காக இந்த விழிப்புணர்வு கண்டிப்பா முக்கியம். ஏன் இதை சொல்றேன்னா, இந்த குறும்படத்துல எல்லாமே எடுத்தீங்க, அந்த ஒழுக்கத்தை பத்தி ஒரு குறும்படம் எடுத்தா இன்னும் நல்லதா இருக்கும். ஏன்னா ஒரு இன்சிடென்ட், சின்ன இன்சிடென்ட், இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்தது ஒரு இன்சிடென்ட். அப்போ வந்து நான் என்னோட கேபின்ல உட்காந்துருக்கேன். ஒரு ஆசிரியர் வந்து ஒரு ப்ரொஃபஸர் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. ஒரு ஃபோர்த் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. சடனா ஒரு பையன் வந்து உள்ளார வரான். உள்ளார வந்து என்ட்ரி ஆகி ஒரு பொண்ணை கூப்பிடுறான். நீ இன்னைக்கு ஊட்டி வரல அப்படின்னா நான் உன்னை உண்டுலன்னு ஆக்கிடுவேன் அப்படிங்கிறான் அந்த பையன். அது ஒரு கொஞ்சம் கைகலப்பாகுது. ப்ரொஃபஸர் வந்து வெளியே அனுப்புறாரு, நீ கிளம்பு வெளியே போ அப்படிங்கிறாரு. இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் அந்த ப்ரொஃபஸர் என்கிட்ட வந்து ரிப்போர்ட் பண்றாரு, சார் இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து ஒரு பையன் இந்த மாதிரி வந்தான், யாருன்னு தெரியல, அவனோட ஆக்டிவிட்டீஸ்லாம் ஒரு மாதிரி இருக்கு, நீங்கள் அந்த பொண்ணை கூப்பிட்டு விசாரிங்க அப்படின்னாங்க. நான் அந்த பொண்ணை கூப்பிட்டேன். அந்த பொண்ணு கூட இன்னும் ரெண்டு பொண்ணு கூட வந்தாங்க. என்னம்மா விஷயம், யார் அந்த பையன், எதுக்கு வந்து அவன்கிட்ட கேட்குறான், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறேன். அந்த பொண்ணு சொல்கிறாங்க, சார் நான் அந்த பையனை வந்து லவ் பண்ணிட்டு இருந்தேன் முதல்ல, இப்போ நான் லவ் பண்ணல. அந்த பையன் இங்கே தான் படித்தான், இந்த காலேஜில் படித்தான், இப்போ டெல்லியில் வந்து மாஸ்டர்ஸ் படிக்க போயிட்டான் அந்த பையன் அப்படின்னாங்க. சரி, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு. இல்லை, அந்த பையன் வந்து என்னை மிரட்டுறான், நீ வந்து என் கூட இன்னைக்கு அவன் டெல்லியில் எனக்காக டெல்லிக்கு வந்திருக்கான், டெல்லியிலேருந்து இங்கே வந்திருக்கான், நீ என்னை என்னை கூட ஊட்டி வரல அப்படின்னா நான் உன்னை வந்து உண்டல் ஆக்கிடுவேன் அப்படின்னு. சரி, அப்போ ஓகே, நம்ம வா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்லை வேற ஏதாவது பண்ணலாம், ஏன்னா நிறைய இது இருக்கு, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் இமீடியட்டா. இல்லை இல்லை சார், கம்ப்ளைண்ட் பண்ணால் நான் அவ்வளோதான், நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி. ஏன் அம்மா சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு. சார், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபோட்டோ படம், வீடியோ படமும் ஃபோட்டோ படமும் எடுத்திருக்காங்க, அதை வச்சு என்னை மிரட்டுறான் அந்த பையன் அப்படின்னு. இது ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். சரி, இது பொண்ணு வந்து நான் போலீஸ்ட்ட போனால் நான் சூசைட் பண்ணிப்பேன், இல்லை வீட்டில் பேசலாமா அப்படின்னா, இல்லை இல்லை எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்ச அவ்வளோதான், இதை நான் வந்து அவ்வளோதான் நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்ச்சு. இது ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனா என்ன பண்ணுவோம், அன்னைக்கு நைட் அந்த பையன் அந்த வீட்டுக்கு வருவாங்கிறதுனால ஒரு டேஸ் காலர் பொண்ணு வீட்டுக்கு அனுப்பி நீ அங்கே தங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே என்னோட பதிவாளரை பார்த்தேன். இந்த மாதிரி சுச்சுவேஷன், இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு தெரியாம அந்த அம்மாவை கூப்பிடுங்க, அவங்க அம்மாவை கூப்பிடுங்க அப்படின்னாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஃபோன் பண்ணி ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு உங்க பொண்ணுக்கு, நீங்க இம்மிடியட்டா வாங்க, நேரில் பேசிக்கலாம், பட் நீங்க வரதை உங்க பொண்ணுகிட்ட சொல்லாதீங்க அப்படின்ட்டாச்சு. அடுத்த நாள் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த அம்மா வராங்க, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகிறோம், அந்த பொண்ணை கூப்பிடுறோம். அந்த அம்மாட்ட எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றேன், இந்த மாதிரி இருக்குங்க, அந்த பையனுக்கு ஏதோ ரொம்ப பார்க்கக்கூடிய முடியாத அளவுக்கு வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கு, நீங்க அதை கேப்சர் பண்ணி இதெல்லாம் வந்து என்ன பண்றதுன்னு பாருங்க. ஒன்று அந்த பையனை கல்யாணம் பண்ணுவீங்க, இல்லை வேற ஏதாவது என்னன்னு பார்த்து ஆக்ஷன் எடுங்க, வேற போலீஸ் வச்சு ஆக்ஷன் எடுங்க, பட் பொண்ணை வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. நீங்க ஒரு டென் டேஸ் லீவ் எடுத்து நீங்க கூட்டிட்டு போங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா போலீஸ் சைடில் ஹெல்ப் பண்ணணும்னா நாங்கள் பண்றோம், அதே மாதிரி லாயர்ஸ் ஹெல்ப் பண்ணணும்னா நாங்கள் பண்றோம் அப்படின்னு வந்தாங்க. அந்த பொண்ணு என்னை பார்த்துச்சு. வந்த உடனே கூப்பிட்டோம், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் கூப்பிட்டோம். அந்த பொண்ணு என்னை பார்த்த உடனே ஒரே அழுக, என்னை ஏமாத்திட்டீங்க, நான் வந்து சூசைட் பண்ணிக்க போறேன், எங்க அம்மாட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னு ஒரே அழுக. ஒரு பத்து நிமிஷம் கன்சோல் பண்ணி அந்த பொண்ணையும் அவங்க அம்மாவையும் ஊருக்கு அனுப்பி, திருச்சிக்கு அனுப்பி, அப்புறம் அவங்க அதே கான்டாக்டட் அந்த பேரண்ட்ஸ், அந்த பையனோட பேரண்ட்ஸை கான்டாக்ட் பண்ணி, போலீஸை கான்டாக்ட் பண்ணி, ஒரு பெரிய கேரளா, அந்த இந்த பொண்ணு பிலாங்ஸ் டு கேரளா. அப்புறம் அந்த பொண்ணு இந்த இஷ்யூஸ்லாம் சார்ட் அவுட் பண்ணி எல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வாங்கிட்டு எல்லாம் அவங்க பேரண்ட் இவங்க பேரண்ட்லாம் சார்ட் அவுட் பண்ணி திருப்பி படிக்க வருது. ஏன் இதை சொல்றேன்னா, அந்த ஒழுக்கங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நான் எங்கன்னா ஸ்கூல்ல இருந்தே இன்னைக்கு மாறுது. அது ஒன்று. இன்னொன்று வந்து drugs. Drugs is a major issue for our country.